சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது, அதை நாங்கள் வந்து தீர்த்தும் வச்சுருக்கோம். அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா அதனுடைய தன்மையே அதுதான். அனானிமிட்டி, யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையே. இந்த ரேப் நடந்திருக்கு, அதை வந்து சென்சேஷனலைஸ் பண்ணுறதுக்கு ஆனால் அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. போகிறத விட இங்கே வந்து புகார் அளிக்காமல் இதை வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு பேசுறத திரும்ப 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 எல்லா நிகழ்ச்சிகள்லையும் எல்லா ஊடகங்களையுமே போடுறதுக்கான காரணம் என்ன?
என்னப்பா, தேர்தல் வந்தால் சந்திக்க போகிறோம் தம்பி, அதுலலாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே நம்ம சந்திச்சு தானே இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கோம், அதனால அது பிரச்சனை இல்லை.
கூப்பிட்டு உங்களுக்கு தெரியுமா தோழர் நாங்கள் பேசல என்ன? தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்கள் பேசல என்ன? எக்ஸாக்ட்லி, அதனால உங்களுக்கு தெரியல.
இது சம்மந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. நான் இவர் வந்து கேட்குறதுக்கு நம்ம பேசணும்னா அது வேறு வேறு மாதிரி பேச வேண்டிய வரும். ஏன்னா நானே பாதிக்கப்பட்டவன், நானே பாதிக்கப்பட்டவன் என்ன.
ஆமாம், சொல்லியிருக்காங்க. எங்களுக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது. ஸோ அது அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கமல் சார் வெளிநாடு போயிருக்காங்க, வந்ததுக்கப்புறமா தொடர்ந்து பேசுவோம். அடுத்து ரஜினி சாரை மீட் பண்ணணும். எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அதில் ஒரு முயற்சி. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது.
வணக்கம். இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய அறுபத்தி எட்டாவது பொதுக்குழு மிக சிறப் மிக சிறப்பாக நடந்துச்சு. ஒவ்வொரு தடவை பொதுக்குழுக்கு முன்னால் பல சவால்கள் வைக்கப்படுது. அந்த சவால்களை எல்லாம் மீறி நாங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப அழகாக இந்த பொதுக்குழு முடிச்சிருக்கோம். அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து ஜஸ்ட்டு ஒரு பொதுக்குழு மட்டுமே அல்லாமல் சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பேரில் வந்து மூத்த கலைஞர்களை வந்து கௌரவிக்கிறது எங்களுடைய வழக்கமாக இருக்குது. அதில் சங்கரதாஸ் சுவாமி விருதுகள் வந்து விஜயகுமாரி அம்மாவுக்கு, டெல்லி கணேஷ் அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்தோம். அது இல்லாமல் பத்து நாடக கலைஞர்கள் சினிமாவில் வந்து ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக சேவை பண்ணவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழாவாக தான் நடந்து முடிஞ்சிருக்கு.
என்ன மாதிரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு சார்?
தீர்மானங்கள் அது பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது அறிவிப்பு வரும், அது வரும் எல்லாம். ம் இல்லை, அது ஒரு நாங்கள் அதை சொல்லலை, ஒரு உறுப்பினர் வந்து அதை முன்மொழிஞ்சார்.
இருபத் இருபத் இருபத்தி ச ச- விதி எண் இருபத்தாறு இருபத்தேழில் எங்கள் பைலால ஒரு பொதுக்குழு நடந்தால் நாங்கள் பொதுவாக தீர்மானங்களை நாங்கள் தான் டிக்ளேர் பண்ணுவோம், அறிவிப்போம். அவங்கக்கிட்ட கருத்து கேட்டு ஆதரவு தெரிவித்த பிறகு அப்ரூவல் பண்ணுவோம். இங்கே வந்து என்னென்னா உறுப்பினர்கள் இருபத்தாறு இருபத்தேழில் ஏதாவது தீர்மானம் கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம். அந்த உறுப்பினர் கொண்டு வந்து பேசுனதுலேயே எல்லாரும் அமோகமாக அதை வெட் நீங்கள் தகவல் கிடச்சிருக்கும், அதுவே அதை ஏற்றுக்கிட்டாங்க. அது இல்லாமல் தீர்மானத்தில் நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தில் அதையும் சேர்த்து மொத்தம் பத்து தீர்மானம், அந்த தீர்மானத்தையும் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. இது முன் உதாரணம் வந்து விஜயகாந்த் சார் இருக்கிறப்போ இதே மாதிரி த்ரீ இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. எஸ், ஆமாம், மூணு வருஷத்துக்கு எக்ஸ்டென்ஷன் இது அப்படியே. ஆ எதுவுமே இல்லையே, எதுவுமே இல்லையே. நீங்கன்னா கேளுங்க, வெளியில் இவங்கெல்லாம் இருந்தால் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, போய் கேளுங்க.
அந்த கமிட்டி வந்து முக்கியமாக வந்து ஆஹ், நடிகர் சங்கம் வந்து ஜஸ்ட் மேல் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, ஃபீமேல் ஆர்டிஸ்ட்க்கும் சேம் சரிசமம் தான். ஸோ நாங்கள் வந்து அந்த க கமிட்டி ஃபார்ம் பண்ணது என்னென்னா, வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் தண்டனை ஆஹ், அது அது வந்து விதிக்கப்பட்டிருக்கு, அது ப- கூறப்பட்டிருக்கு. ஸோ எங்களோட ந- கோ- கோரிக்கை என்னன்னா, தயவு செஞ்சு வந்து க கம் ஏதாவது அந்த மாதிரி த தவறான அஹ், ந- அஹ், அஹ், விஷயம் நடந்ததுன்னா தயவு செஞ்சு வந்து தைரியமாக என் பின்னாடி நான் நடிகர் சங்கம் இருக்குன்ற அந்த நம்பிக்கையில் தயவு செஞ்சு வந்து எங்ககிட்ட எங்ககிட்ட சொல்லுங்கள். நாங்கள் வந்து நடவடிக்கை இமீடியட்டாக எடுப்போம். ஸோ சொன்னால் சொல்கிற வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும், சொல்லனா எங்களுக்கு தெரியாது. க-
வணக்கம். இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது. அதை நாங்கள் வந்து தீர்த்தும் வச்சுருக்கோம். அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா, அதனுடைய தன்மையே அதுதான். அனானிமிட்டி, யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையே. அது வந்து மீடியாவுக்கு முன்னாடி வந்து சொன்னாதான் நாங்கள் இந்த புகார்கள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிகிட்டு இருக்கோம், ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரமாயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும், தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றது நாங்கள் வந்து தீர்மானிச்சிருக்கோம். இதில் நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது, எல்லா இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்ப்பரேட் இதாக இருக்கட்டும், எந்த தொழிற்சங்கத்தில் தொழிற்சாலையில் இருக்கட்டும், அதில் வந்து prevention of these commit sexual atrocities அப்படின்றது தான். அந்த ப்ரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசித்தது நாங்கள் மட்டும் கிடையாது.
வழக்கறிஞர்கள் சுதா ராமலிங்கம், அதன் பிறகு இன்னொரு ரெண்டு மூணு பேரை நம்ம வந்து நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் கவுன்சிலர்ஸ், அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க, அதாவது ஜெண்டர் இஷ்யூஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, என்ஜிஓஸை சார்ந்தவங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கமிட்டியில் இருக்கும். அப்போ எங்களுக்கு ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பரையும் அனுப்ப போகிறோம். அந்த அதே மாதிரி வந்து இமெயில் ஐடியும் உருவாக்கியிருக்கோம். இது வந்து இந்த நம்ம சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும். மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும். உடனடியாக நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு தெரிவிச்சிங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக கூட, உங்கள் மூலமாக கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நடிகர் சங்கத்தில் இருக்கிற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா, உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி வரும். அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்கள் உடனடியாக புகார் அளிக்கலாம். தைரியமாக இருங்க. உங்களை அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான அத்துமீறலையும் நீங்கள் சகிச்சுக்க வேண்டியது இல்லை. இதன் மூலமாக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இது ஆக்ஷன் எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்றது வந்து நாங்கள் அந்த ஒரு தீர்மானங்களில் நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். முதல்ல வந்து எங்கள் சங்கத்தின் சார்பாக ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசி இப்படியான ஒரு புகார் உங்கள் மேலே வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம பேசும்போதே அவங்களுக்குள்ள ஒரு அப்பா நம்ம சொல் செய்த தப்பு அப்படின்ற ஒரு உணர்வு வரும். அதுக்கப்புறம் அதை விசாரிச்சுட்டு அது உண்மை எங்கும் பட்சத்தில் ஐந்தாண்டு காலம் இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில் நடிக்க வைக்கக்கூடாது அப்படின்றத நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போகிறோம், கேட்டுக்க போகிறோம். ஆனால் சங்கம் உங்கள் பின்னாடி இருக்குது அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்கள் இங்கே இதன் மூலமாக சொல்லிகிட்ருக்கோம். நீங்கள் பயப்படாமல், எதுக்குமே நீங்கள் பயப்பட தேவையில்லை. உடனடியாக புகார் அளிச்சிங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும்.
இந்த கமிட்டியோட பேரு, எத்தனை பேர் உறுப்பினர்கள்?
சார், அதுதான் வெளியே தெரியப்படுத்த போகிறது இல்லை சார். இப்போ எங்களுக்கு வந்து புகார் ஏற்கனவே வந்திருக்கு இல்லைங்களா? அந்த புகார்கள் வந்து உங்களுக்கு தெரியாது இல்லையா?
அவங்க மறுபடியும் நடிச்சிட்டு தான் இருக்காங்க.
இல்லை, அவங்கெல்லாம் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து நிறைய பேருக்கு மேலே வந்து புகார் வந்திருக்கு. அதுக்கு நாம் ஒன்றுமே சொல்லாமல் இருந்துட்டாலும் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. சமூகத்தில் இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோடு இருக்கக்கூடாது அப்படின்றது தான். ஸோ நம்ம என்ன செய்கிறோம்னா, அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டும் இருக்காங்க, புகார் அளிச்சிருக்காங்க, நாம் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம், அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கோம்.
அமலாபால் கொடுத்துருக்காங்க.
அந்த பேர் சொல்லணுமான்னு தெரியல, வேண்டாம், பேர் சொல்ல வேண்டாம் இப்போ. அப்போ அதனால வந்து அவங்க நடிக்காம இருந்ததே கிடையாது. அதனால அதை சொல்லி பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளும் சொல்ல வேண்டாம் இல்லையா?
மேடையில் பேசும்பொழுது ரோஹிணி அவர்கள் மிக முக்கியமாக ஊடகங்கள் முன்பாக சென்று இந்த புகார்களை கூற வேண்டாம், டிஆர்பிக்காக ஊடகங்கள் அதை பயன்படுத்துது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்து, அது சரியானதா?
ஆ ஆமாங்க. இல்லை சார், நான் ஒரே ஒரு விஷயம் நான் கேட்குறேங்க, ஒரே ஒரு நிமிஷம். நீங்கள் கேட்ட கேள்வி எனக்கு தெரியுதுங்க.
கேள்வி முழுசா இப்பதான் நம்பர் கொடுக்க போறேன்றீங்க, இப்பதான் மெயில் ஐடி கொடுக்குறேன்னு சொல்றீங்க, இதெல்லாம் இதன் பிறகுதான் முன்னாடி கமிட்டிகள் இருந்தாலும்
ஆ நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கு சார்.
வந்து புகார் கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் ஊடகங்கள் முன்பு அந்த புகாரை வைக்கும் பொழுது ஒரு நம்பிக்கையோட வைக்கிற அந்த நபர்களையும் ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு ஃப்ரேம் பண்றதும், ஊடகங்கள் டிஆர்பிக்காக பயணம் பண்ணுது அப்படின்னு ஒரு வைக்கிறதும், இவ்வளவு தொழிலாளர்கள் ஒர்க் பண்றப்ப அதை டிஆர்பின்ற அந்த ஒரு வார்த்தைக்குள்ள அடக்கிறது அது உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்காத ஒரு விடயம். அது சரியா?
சரி, நான் இங்கே என்ன சொல்கிறேன்னா வந்து பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான அத்து மீறல்களோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோ எந்த துறையிலேயே வந்தாலும் பெருசுபடுத்துறதை விட சினிமா துறையில் இருக்கிற பெண்கள் மேலே வந்திருக்கிற புகார்களையோ இல்லை அவங்களுக்கு நடந்திருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே அதை வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகாரம் ஆக்குறதோ, ஏன்னா சென்சேஷனலிசம் அப்படின்றது சினிமா நடிகர்களுடைய பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமாக ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய அருவருக்கத்தக்க விதத்தில் வந்து எங்கள் பெண்களை பற்றி நடிகைகளை பற்றி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும் இதை வந்து நான் எங்களுக்கு எவ்வளோ புண்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல. ஏன்னா வந்து எத்தனையோ பிரச்சனைகள் நடந்துட்டுருக்கு. இப்போ வந்து கிருஷ்ணகிரியில் பதிமூணு வயசு பெண்கள் இருக்கு, பதிமூணு பேரை வந்து மிகப்பெரிய அத்துமீறல் ரேப்பு நடந்திருக்கு. அதை வந்து சென்சேஷனலைஸ் பண்ணுறதுக்கு ஆனால் அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. போகிறத விட இங்கே வந்து புகார் அளிக்காமல் இதை வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு பேசுறத திரும்ப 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 எல்லா நிகழ்ச்சிகள்லையும் எல்லா ஊடகங்களையுமே போடுறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா எங்கள் சினிமாக்காரங்களை பற்றி பேசினா மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றது நீங்களும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ நாங்கள் நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் பல நான் என்ன சொல்கிறேன் இப்போ வந்து உங்ககிட்ட வந்து எந்த ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கூட அவங்க அந்த காலத்தில் புகார் அளிச்சாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும். இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, இப்போ நம்மக்கிட்ட இந்த இந்த ரூல்ஸு ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்துருக்கிற இடத்துக்கு நடிகர் சங்கம் மட்டும்தாங்க போயிருக்கு. வேற எந்த துறையிலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானங்கள் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்க பாருங்களேன்.
என்னோட கேள்வி உள்வாங்கிக்கோங்க. பார்வையாளர்களுக்காக இல்ல, பார்வையாளர்
பார்வையாளர்களுக்கும் வந்து எங்களை மேல வந்து எதையாவது எதையாவது சொன்னா பார்க்கறதுக்கு தான் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க. அது வந்து கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதை விடுங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க தம்பி. நீங்கள் ஒன்று சொன்னீங்கல்ல, அதாவது தேர்தலில் நிற்கிறதுக்கு வந்து அச்சப்படுறீங்களான்னு கேட்டீங்க. இங்கே பொதுக்குழுவில் வந்து மறுபடியும் தேர்தல் வேண்டான்னு உறுப்பினர்கள் தான் முடிவு எடுத்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டுகளை நம்ம செஞ்சிட்டு இருக்க செயல்பாடுகளை பார்க்குறாங்க. இன்னொன்று, இது வந்து பொது காரியம், என்ன முழுக்க முழுக்க பொது காரியம். நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மக்கள் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இந்த தேர்தல் வேண்டாம், அதற்கு ஒரு பொருட்செலவு வருது. கிட்டத்தட்ட அது ஒரு இருபது முப்பது லட்ச ரூபா நாங்கள் செலவு பண்ணணும் தேர்தலுக்குன்னு. ஆல்ரெடியே இங்கே வந்து சங்கத்தில் வந்து நாங்கள் அங்கே இங்கே டொனேஷன் நடிகர்கள்ட்ட வாங்கி டெபாசிட் வாங்கி லோனு போட்டு இப்படி தான் நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம். அதனால் சங்க உறுப்பினர்கள் எங்கள் செயல்பாடுகள் மீது, நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த தேர்தல் வேண்டாம், அதுக்கு நீங்கள் செலவு பண்ணுற காசை நீங்கள் சங்கத்துக்கு உறுப்பினர்களுடைய நலனுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால தான் அவங்களே எடுத்த தீர்மானத்தை நாங்களும் ஏற்றுக்கிட்டோம். என்னப்பா தேர்தல் வந்தால் சந்திக்க போகிறோம் தம்பி, அதுலலாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே நம்ம சந்திச்சு தானே இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கோம், அதனால அது பிரச்சனை இல்லை. ஆ
ஹேமா கமிட்டி அறிக்கைக்கு அப்புறம் ஏதாவது புகார் வந்திருக்கா? அது உண்மை என்கொயரி நடக்கா? அப்புறம் வந்து ஒரு விஷயம் சொல்லுவீங்க, ஐந்து ஆண்டு தடை, நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு லெட்டர் எழுதணும், அவங்க உறுப்பினர் அவங்க இதை நடவடிக்கை எடுப்பாங்க, நீங்க தானே ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லணும். நீங்க ஏன்
அது அதனுடைய மீனிங் அதுதான்.
அதான் அதான் மீனிங். புகார் இப்போ வரைக்கும் எதுவும் வரல, வரக்கூடாது தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுதான் முக்கியம். வரக்கூடாது, அந்த மாதிரி புகார்கள் வ- வ- வரக்கூடாதுன்றது தான் எதிர்பா எதிர்பார்க்குறோம்.
இல்லை இல்லை, அது அஞ்சு ஆண்டுகள் நான் வந்து ஒத்துழைக்க போறதில்லைன்னா நேரடி பாதிப்பு முதல்ல தயாரிப்பாளர்கள் தான். ஸோ அவங்களுக்கு அது வந்து இல்லை, நாங்களே நடவடிக்கலாம். நடவ ஏன்னா ஏன் வந்து அது தயாரிப்பாளர்கிட்ட நாங்கள் வந்து பரிந்துரை பண்ணுறோன்னா, நீங்கள் என்ன கேட்டீங்க, நீங்களே வந்து ஒத்துழைக்காமல் இருக்கலாமே, அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான். நாங்கள் ஒத்துழைக்காமல் இருப்போம், அதனுடைய நேரடி முதன் பாதிப்பு வந்து தயாரிப்பாளருக்கு தான் போகும். ஆக அவங்களுக்கு வந்து இது வந்து இது தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு நான் சொல்கிறோம், அவ்வளோதான்.
இந்த பாலியல் வன்கொடுமை பேச பல நடிகர், குறிப்பா ராதிகாவை தவிர பல நடிகர்கள் வந்து பெய்டு இன்டர்வியூன்னு சொல்லி தான் பணம் வாங்கிட்டு தான் சார் மீடியாக்களை பேசிட்டு இருக்காங்க. மீடியாக்கள் தேடி யாரையும் போய் பேட்டி எடுக்கல. பல நடிகைகள் ராதிகாவை தவிர பேசுற எல்லாருமே வந்து காசு வாங்கிட்டு தான் வந்து மீடியாவில் பேசவே வராங்க. நாங்களா வந்து யாரையும் டிஆர்பி பேச பேட்டி எடுக்க போகல.
இல்ல, அதுக்குதான் தோழர் பேசுனதை முடிக்காம நீங்க மைக்க வாங்கினதே ஃபர்ஸ்ட் தப்பு.
இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
அது அவமரியாதை பண்ற அவர் பேசி முடிக்கவே இல்லை,
தம்பி, அது
இல்ல சார், இதுதான் உண்மை.
அண்ணன் போதும்னு மைக்க வாங்குறாரு, அது தவறு.
டிஆர்பிக்காக எங்க மீடியா தேடி போகல.
எங்க மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறப்ப நாங்க மறுப்பு தெரிவிக்கணும்.
பல நடிகர்கள் நடிகைகள் வந்து பணம் வாங்கிட்டு தான் பேசுறாங்க.
இல்லை சரி சரி, இல்லை இல்லை இல்லை.
பேர் வேணா நான் சொல்றேன்.
இல்லை, உங்களை தோழர் தோழர் நீங்கள் தோழர்னு கூப்பிட்டதுனால அதே ஒரு உரிமையோட நான் உங்களை வந்து ஒரு கேள்வி கேட்குறேன். யாருமே இந்த சேனல்ஸ் வந்து நாங்கள் கேட்கல, அவங்களா வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்கல்ல. இது ஆரம்பித்ததுலேருந்து எத்தனை சேனல்ஸ் ஃபோன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க, இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அது ஒன்று. இன்னொன்று வந்து சில உண்மைகள் தெரியாமல் ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பை வந்து வேற விதமாக வேர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது, ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள் உபயோகிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சேனல்ஸை பற்றி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது. அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொல்ல சொந்த வாழ்க்கையையும் பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தும் நீங்கள் போடுற போது. அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதையும் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட போய் வந்து பேச வேண்டான்னு ஏன் சொல்கிறோம்னா, நீங்கள் யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுங்களேன். ஒரு யாராவது ஒரு பெண் வந்து உங்கள் முன்னாடி வந்து பேசுகிறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்கள் கொடுக்குறீங்களா? இல்லை இல்லை. பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா? இல்லை இல்லை. அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்கள் இருக்கோம். அதனால எங்ககிட்ட முதல்ல வந்து சொல்லுங்க, உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான இடத்துல நாங்கள் தான் இருக்கோம். மீடியாக்கள் கிடையாது, பொது சமூகமும் கிடையாது. அதனால தான் நான் சொல்றேன், முதல்ல எங்ககிட்ட வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை தீரணும் தானே. யார் எந்த பெண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு நாங்க சொல்றதுல எந்த தவறும் இருக்கிறதா எனக்கு தோண தோணலை தோழர்.
எத்தனை பேர் ஊடகங்களுக்கு போன பெண்களை அழைச்சி நீங்க ஏன் ஊடகங்களுக்கு
நாங்க அழைக்கிறது இல்லைங்க தோழர். தோழர் நான் என்ன சொல்றேன்னா, அனைவரையுமே நாங்க கூப்பிட்டு, உங்களுக்கு தெரியுமா தோழர் நாங்க பேசலன்னு?
தவறான செய்தி வெளியிட்டு இருந்தாலும்
தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்க பேசலன்னு?
அதை நீங்க வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லை.
எக்ஸாக்ட்லி, அதனால உங்களுக்கு தெரியல.
டிஆர்பிக்காக உழைக்கிற டிஆர்பிக்காக ஊடகங்கள் செயல்படுதுன்னு நீங்க சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, அது தவறானது.
எல்லா ஊடகங்களும் கிடையாதுங்க. ஆனா நிறைய பேர் வந்து இப்படி தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லுங்க.
சார் சார் இல்லை இல்லை சார் சார் ஒரு நிமிஷம் சார். சார் சார் இப்போ நடிகர் சங்கம் சம்மந்தப்பட்ட பொதுக்குழு நடந்திருக்கு. இது சம்மந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. நான் இவர் வந்து கேட்குறதுக்கு நம்ம பேசணும்னா அது வேறு வேறு மாதிரி பேச வேண்டிய வரும். ஏன்னா நானே பாதிக்கப்பட்டவன் நானே பாதிக்கப்பட்டவன் என்ன நான் தயவு செஞ்சு உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இங்கே நோக்கம் வந்து பொதுக்குழு நடந்திருக்கு, பொதுக்குழு சம்பந்தமாட்டமான நியாயமான கேள்விகளை கேளுங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
கேட்கிறோம், இல்லைன்னா கேட்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ என்னது எப்ப தவறா பேசுறவங்கள சொல்றாங்கப்பா, தவறா பேசுறவங்கன்னு சொல்றாங்க,
ஓகே, ஒரு சில ஊடகங்கள் தவறான தலைப்புகள் போடுறதும் தேவையில்லாத விஷயங்கள் பேசுறதும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகேங்களா? எல்லா ஊடகங்களும் கிடையாது, ஒரு சில ஊடகங்கள். அனை கண்டிப்பா தோழர், நீங்க ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க? கண்டிப்பா
அதான் சொல்லிட்டாங்கல்ல.
த- தம்பி திரு- த- தம்பி தம்பி அஹ், த-
இல்ல, நீங்க கேக்குறது நல்லா இருக்கு. எந்த பத்திரிக்கை அதேதான் வலதுசாரிகள் கேட்கிற அதே கேள்வி நீங்க கேட்டது நல்லா இருக்கு. எந்த பத்திரிக்கை, எந்த ஊடகம், எல்லாத்தையும் சொல்லி தானே உள்ள வந்திருக்கோம். நீங்களும் கேட்கறது
இல்ல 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 தம்பி, நான் சரி.
பில்டிங் போயிட்டுருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்கு.
இல்ல, தவறாத கேட்டோமா?
இல்லைங்க, கேட்கலங்க.
ஜெயா டிவி ரிப்போர்ட்டர் நித்யானந்தம் பேரு, என் பேரு ஜெயா டிவி ரிப்போர்ட்டர் நித்யானந்தன்.
நன்றி.
தவறா ஏதாவது கேள்வி கேட்டிருக்கோமா? ஆமா. சரி, அதுல என்ன இப்ப அதுல கேட்டதுனால என்ன சாதிக்க போறீங்க?
இனியா
இல்ல என்ன இருக்கு அதுல? தவறா ஏதாவது கேள்வி கேட்டிருக்கனா? இல்ல இல்ல, எங்க போனாலும் அது என்ன டிவி
சரி.
இல்ல, யாரு என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லையே.
ஸோ பில்டிங் போயிட்டுருக்குங்க. இப்போ கடந்த
ரிப்போர்ட்டர் நீங்க கேட்கறீங்க, ஏன் மட்டும் கேட்கறீங்க?
சரி, நான் பேசுகிறேன், நன்றி. இப்போ இப்போ வந்து ஜனவரி மாதம் எங்களுக்கு வந்து லோன் சாங்ஷன் ஆச்சு. அது திரும்ப பில்டிங் தொடங்குறக்கே நாலு மாதம் ஆச்சு. ஏன்னா நாங்கள் வந்து அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டை போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு. ஏப்ரல் மேலேருந்து தான் நாங்கள் பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ அஞ்சு வருஷம் தாமதமானதுனால பழைய இன்ஜினியர்ஸு, பழைய ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், ஆர்கிடெக்ட்லேருந்து எல்லாருமே கொண்டு வரது பெரும் பாடாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க, சில பேர் வரல. அப்படிங்கிறப்போ புது ஆட்களை நியமிச்சு, இப்போ பேங்க் உள்ளே வந்துட்டதுனால பேங்க் சட்ட விதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு வழக்குகள் பார்க்கணும். அந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சு இப்போ கடந்த மூணு மாதமாக ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நவம்பர் டிசம்பர் மழைக்கு முன்னாடி வெளி கட்டமைப்பை முடிச்சிடணுங்கிறது தான் இப்போ திட்டமாக இருக்குது. ஸோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அவங்க கொடுத்துருக்கிற டேட் மார்ச், மார்ச்குள்ளே முடிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான எவ்வளோக்கு எவ்வளோ செலவை குறைக்க முடியும், எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக முடிக்க முடியுமோ அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துகிட்டு இருக்கோம்.
பிஃபோராகவே முடிக்கணும்
கண்டிப்பாக more than thirty to forty percent நீங்கள் வெளியில் போய் நீங்கள் விசாரிச்சிங்கனாலே தெரியும்.
லெட்டர் கொடுத்துருக்கோம்.
உங்களுக்கு வாங்கின சம்பளம் கோவிடுக்கு முன்னாடி எவ்வளோ, இப்போ வாங்கின சம்பளம் எவ்வளோ, நீங்கள் வாங்கின மண் வேலை எவ்வளோ, இன்றைக்கி எவ்வளோ, இரும்பு எவ்வளோ, இன்றைக்கி எவ்வளோ. முக்கியமாக சம்பளங்கள் ரொம்ப ரொம்ப உயர்ந்துருச்சு. தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் மேலே போயிடுச்சு. அது எல்லாமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கோங்க. எல்லா எல்லாமே முதல்ல ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். எதுங்க தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே போயிடுச்சுங்க. அதாவது ஃபார்ட்டி பர்சன்ட் ஏன்னா பில்டிங் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளோ வந்திருக்கு.
இல்லைங்க, அது எல்லாமே
ஏன்னா இன்னும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், முடியும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
டென்டேட்டிவாக தான் இப்போ சொல்ல முடியும்.
அதாங்க அவங்க மார்ச் தான் கொடுத்துருக்காங்க.
கலை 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 நிகழ்ச்சிக்கு வந்து பேசிகிட்டு இருக்கோம்.
கலை நிகழ்ச்சிக்கு
ஆமாம், சொல்லியிருக்காங்க. எங்களுக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது. ஸோ அது அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கமல் சார் வெளிநாடு போயிருக்காங்க, வந்ததுக்கப்புறமா தொடர்ந்து பேசுவோம். அடுத்து ரஜினி சாரை மீட் பண்ணணும். எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அதில் ஒரு முயற்சி. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது. அது கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இனி தொடரும். அதுக்கு பிளானிங் ஒரு பெரிய டைம் ஆகும். வெயிட் பண்ணுங்க, எல்லாத்தையும் இப்பவே கேட்டு
நாடகமாக நடிக்கிறதுக்கு அவங்க விருப்பம் விருப்பப்பட்டாங்க.
அடுத்தடுத்து கேளுங்க, நீங்க மட்டும் கேட்டுட்டு இருக்கேன்னா.
இன்னைக்கே கேட்டு தெரிஞ்சு நைட் ரிலீஸ் பண்ணிடணும்.
ஆ
ரிப்ளை நீங்கள் சொல்லிடுறீங்களா சார்?
ஆ ஆமாம் ஆமாம், நன்றி வணக்கம்.
சொல்லிடலாம். அதாவது ப்ரொடியூசர் கவுன்சில் இருந்து நமக்கு ஒரு பத்து குறிப்புகள், பத்து டிமாண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நம்ம வந்து ஆர்டிஸ்டெல்லாம் கலந்துரையாடி ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு பாயிண்ட்ஸ் அவங்க வச்ச டிமாண்ட்ஸ் ஒன்று இருக்குது. நடிகர்களுக்கு தயாரிப்பாளர் மேலே சில குறைகள் இருக்குது, சரி பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் சேர்த்து ஒரு முப்பத்தேழு பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு நாங்கள் திருப்பி ரிப்ளையாக கொடுத்துருக்கோம். தனுஷ் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை பேசியிருந்தாங்க, அதுக்கும் ரெண்டு பிரச்சனைக்கும் தீர்வை கொடுத்துட்டோம். ஸோ இனி வந்து எங்கள் சைட்லேருந்து எல்லாத்தையும் நாங்கள் அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. இனி அவங்க தான் சீக்கிரமாக முடிவெடுத்து தொழிலாளர்களுக்கு யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லாமல் தொழிலை வந்து அலோவ் பண்ணணும்.
I think இன்னைக்கு நாளைக்கு மீட்டிங் அவங்க மீட்டிங் போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கியோ நாளைக்கோ மீட்டிங் போடுறாங்க. டிஸ்கஸில் நாங்கள் ஸ்மூத்தாக முடிச்சுப்போம்.
நீ அங்கே போயிட்ட? சரி சொல்லு.
நீங்க ஒரு கோடி கொடுத்தீங்க, அப்புறம் வந்து உதயநிதி கொடுத்தாரு, விஜய் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து அந்த லிஸ்ட் எவ்வளோ பேர், எத்தனை பேர்?
அது ஒவ்வொரு வாட்டி எல்லாத்தையுமே நாங்கள் பப்ளிக்கில் சொல்லியிருக்கோம். திரும்ப இங்கே ரிப்பீட் பண்ணணுமான்னு சொன்னீங்கன்னா, நான் கமல் சார் கொடுத்துருக்காங்க, நெப்போலியன் சார் கொடுத்துருக்காங்க, சிவகார்த்திகேயன், தனுஷ், நான் என்ன மட்டும் மிஸ் பண்ணிடுறீங்க.
அந்த புத்தகத்தில் அவர் கையில் வச்சிருக்க புத்தகத்துல இருக்கு.
ஸோ நான் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் கொடுத்த புக்லேயும் அது இருக்குது.
ஆ அதுல
ஸோ எல்லா விஷயங்களும் பல தடவை இதை பற்றி நம்ம சொல்லிட்டோம். பட் மறுபடியும் அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா அவங்களால இந்த மாதிரி பொதுக்குழுக்கு வர முடியறதில்ல. பட் ஒரு சங்கம் சார்ந்த எந்த ஒரு விஷயம் தேவைனாலும் முதல்ல வந்து நின்று கை கொடுத்து அதை சேர்ந்து செய்ய வைக்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு பெரிய உற்சாகம் கொடுக்குது. ஏன்னா நாங்கள் எல்லாரும் இங்கே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது இது சார்ந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு, தேவைகள் வந்துட்டே இருக்குது, அதை ஹேண்டில் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் நாங்கள் ஒரு விஷயம்னு போய் நிற்கும் போது அவங்க உடனே அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறதும் உடனே கை கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதும் இருக்கு இல்லையா, அதுதான் பெரிய உற்சாகம் அளிக்குது எல்லாருக்கும்.
சார், இந்த சங்கத்துக்காக உழைத்த ராதா ரவி சார் சங்கத்துல இல்ல
ஆ?
ஆமாம், மற்றவங்களாம் கடனாக கொடுத்துருக்காங்க.
எல்லாமே கடனாக கொடுத்துருக்காங்க. அதில் வர இன்ட்ரெஸ்ட்டை நாங்கள் யூஸ் பண்ணிக்க சொல்லிட்டாங்க.
விஜய் சார் வந்து ஆமாம்.
சார். இந்த சங்கத்துக்காக உழைத்த ராதா ரவி சார் சங்கத்துல இல்ல, சரத்குமார் சார் இல்ல, இப்ப பாக்யராஜ் சாரும் இல்ல அப்படின்னு ஒரு பேச்சு வந்து உண்மையா? இப்படி நீக்கிறது சரியா? ஏன்னா அவங்களும் கிட்டத்தட்ட அஞ்சு பத்து வருஷம் உழைச்சிருக்காங்களா?
இல்லை, ஒரு நிமிஷம். ராதாரவி சார் இல்லை, அவங்க சரத்குமார் சார் இல்லைங்கிறது ஏன் என்ன என்பது இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஏன் அவங்க நாங்கள் உள்ளே வந்தது, எனக்கு எதுக்காக நடவடிக்கை எடுத்தோம் போனோன்னு கோர்ட்டு மூலிமா கேஸ் போச்சு, அதன் மூலிமா அவங்க வெளியே போனாங்க என்பது உங்களுக்கு தெரியும். திருப்பி இப்போ கேட்குறதுனால சொல்கிறேன்.
பாக்யராஜ் சார்.
பாக்யராஜ் சார் வந்து திருப்பி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, பாக்யராஜ் கூட சேர்ந்து ஒரு இரண்டு உறுப்பினர்கள் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நாங்கள் எல்லாரையும் அண்ணன் தம்பி மாதிரி எல்லாரும் ஒன்றா வாங்க இன்விடேஷன் பண்ணி நிறைய இன்வைட் பண்ணியிருந்தோம் அவங்கள எல்லாரையுமே. அப்படி இருந்தும் நன்றி என்ற ஒரு கடிதத்தின் மெயினாக வச்சு எங்களை முழுக்க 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 குற்றம் எங்கள் மேலே எழுதி தவறாக எழுதியிருந்தாங்க. வெளியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடிதமாகவே எல்லாருக்கும் அமிச்சாங்க இண்டிவிஜுவலுக்கு. ஸோ அதன்படி இதே சட்டத்தை உருவாக்குனது இது ராதாரவி தான். அந்த பைலாவை உருவாக்குனது ராதாரவி சரத்குமார் தான். அந்த சட்டத்தில் தான் இப்படி பேசினா நடவடிக்கை எடுக்கலான்னு அந்த சட்டத்தில் தான் சொல்லுது. அந்த சட்டத்தை தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம், வேற ஒன்றும் இல்லை. Thank you.
நன்றி நன்றி.